வீட்டில் பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது வரவே வராமல் இருக்கணும்னா மகாலட்சுமிகளாக இருக்கும் அந்த வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் தினமுமே இதை செய்து வந்தால் பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது குறைந்து பண வரவு மிக மிக சிறப்பாகவே இருக்கும். வணக்கம், நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலுக்குள்ள உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். சில பேர் வீட்டில் பார்த்தோன்னா பண வரவு அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். ஆனாலும் பார்த்தோன்னா ஏதாலும் ஒரு வகையில் செலவாக்கிக்கிட்டே இருக்கும். அப்படி இருக்கிறதுனால சதா பணப்பிரச்சனை அப்படின்னு அந்த வீட்டில் இருக்கிறவங்க புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இது காரணத்தினால இருக்கிறதுனால எப்போவுமே எதிர்காலத்தை பற்றின ஒரு கவலை அவங்க மனதை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும், கலங்க அடிச்சுக்கிட்டே இருக்கும். இப்படி வீட்டில் இருக்கும் பண பிரச்சனையை தீர்க்கணும், பண தட்டுப்பாடு குறையணும், பண வரவு சதா சர்வ காலமும் இருந்துக்கிட்டே இருக்கணும், வீட்டு நிலைமை செல்வ செழிப்பு எப்பொழுதுமே லக்ஷ்மி கடாட்சத்தோட ஐஸ்வர்யத்தோட நம்ம இருக்கணும் அப்படின்னா மகாலட்சுமிகள் அப்படின்னு சொல்லப்படும் அந்த வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் தினமுமே இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்தாலே போதும், மிகப்பெரிய மாற்றம் வாழ்வில் ஏற்படுவதை கண்கூடாகவே காணலாம். அப்படி பெண்கள் என்ன செஞ்சால் வீட்டில் பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது வரவே வராது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எப்பப்பெல்லாம் பயனுள்ள பதிவு போடுறோமோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோவை நீங்கள் மிஸ்ஸே பண்ணாமல் பார்த்துடலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். வீடு அப்படிங்கிறது எப்பொழுதுமே மகிழ்ச்சிகரமாகவும் நிம்மதியாகவும் இருந்ததுன்னா அந்த வீட்டில் சந்தோஷத்திற்கும் செல்வ செழிப்பிற்கும் பஞ்சமே இருக்காது அப்படிங்கிறது உண்மை. ஒரு வீடு எப்பொழுதுமே சுத்தபத்தமாக மங்களகரமாக நறுமணமிக்க வீட்டாக இருந்ததுன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி எப்பொழுதுமே நிரந்தரமாக வாசம் புரிவாங்க. அப்படி மகாலட்சுமி வீட்டில் நிரந்தரமாக வாசம் புரியணும் அப்படின்னா அந்த வீட்டின் மகாலட்சுமிகளாக இருக்கும் பெண்கள் சமையல் அறையில் செய்ய வேண்டிய சில சில சின்ன சின்ன மாறுதல்கள் தான் அவங்க வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே கிடையாது. இது மகா பெரியவா சொன்னது, அதை தான் நான் இப்போ உங்களோட பகிர்ந்துக்கிறேன். தினமுமே இதை செய்து வந்து வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணலாம். தினமுமே நம்ம சாதம் வடிக்கும் பொழுது அதற்காக அரிசி பானையிலிருந்து அரிசி எடுப்போம், அல்லது இப்போதைக்கு ட்ரம்மில் கொட்டி வச்சுருந்தோம்னா அந்த ட்ரம்மில் அரிசி எடுக்கும் பொழுது அதை எடுக்கும் பொழுது அதிலிருந்து ஒரு கைப்பிடி அரஸ் அரிசியை எடுத்து ஏதாவது ஒரு தனியாக ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டே வரணும். ஒரு மாதமோ இரண்டு மாதமோ அந்த டப்பாவில் எப்போ அரிசி அதிகப்படியாக ஒரு கிலோ இரண்டு கிலோ மாதிரி சேரும் பொழுது அதை எடுத்து தானமாக கொடுப்பது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு புண்ணிய செயல். தினமுமே நாம் சாப்பிடும் அரிசியிலிருந்து ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து ஸ்டோர் பண்ணி வைக்க வைக்க அது பெரிய அளவாக சேர்ந்தவுடன் அதை தானமாக கொடுக்கலாம், கஷ்டப்படுபவர்களுக்கு கொடுக்கலாம், அல்லது கோயிலில் அன்னதானத்திற்கு அதை கொடுக்கலாம், அல்லது நம்ம வீட்டிலேயே வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு மாதந்தோறும் அதை கொடுப்பதை வழக்கமாக்கி கொள்ளலாம். இப்படி அரிசியை ஒரு கைப்பிடி எடுத்து ஸ்டோர் பண்ணி அந்த அரிசியை மற்றவர்களுக்கு தானம் கொடுப்பது அப்படிங்கிறது ஒரு புண்ணிய செயலாகவே பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்தை தினமும் செய்து பலன் பெற்றவர்கள் ஏராளம். அதாவது பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது எப்பவுமே வாழ்வில் இருக்காது. தரித்திரியம் அப்படிங்கிற சொல் கூட நம் வாழ்வில் இல்லாத மாதிரி நம் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுவதை நம்ம கண்கூடாகவே காணலாம். தினமுமே சாதம் வடிப்பதற்கு அரிசி எடுக்கும் பொழுது ஒரு கைப்பிடியேனும் அரிசியை எடுத்து தனியாக வைத்துவிட்டு அதை தானமாக கொடுப்பது தான் மிகப்பெரிய ஒரு புண்ணிய செயலாகவே பார்க்கப்படுது. இந்த ஒரு விஷயத்தை மகாலட்சுமிகளாக இருக்கும் வீட்டின் பெண்கள் தினமும் செய்து பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது வீட்டில் வராத வண்ணம் பாதுகாத்து செல்வ செழிப்பாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் வாழ்வதற்கான அத்தனை வழிகளையும் ஏற்படுத்தி சகல சௌபாக்கியத்தோடு வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் tamil yt YouTube சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.